வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களுடைய வெற்றி குறித்து பேரறிஞர் பெருந்தகை anna அவர்கள் பலமுறை எடுத்து இயம்பி இருக்கிறார். அதிலே ஒரு முறை குறிப்பிட்டார், தம்பி எம்ஜி ராமச்சந்திரனுடைய வெற்றி என்பது இமயம் போன்றது, இயற்கையானது, அதை யாரும் எட்டி பிடிக்க இயலாது. அந்த வெற்றிகளும் சாதனைகளும் அவர் ஒருவரால் மட்டுமே செய்யக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட அந்த வெற்றியை எட்டி பிடிக்க வேண்டும் என்று முயன்ற பலர் சறுக்கி கீழே விழுந்து உள்ளனர் என்பதை மறந்துவிடக்கூடாது. தம்பி எம்ஜிஆருடைய வெற்றி என்பது மக்களின் அன்பால், பாசத்தால், அவர் காட்டுகின்ற வள்ளல் தன்மையால் கிடைத்த வெற்றி. அது கழகத்திற்கும் பயன்படுகிறது என்பதுதான் உண்மை என்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களின் வெற்றி குறித்து பேரறிஞர் பெருந்தகை anna அவர்கள் சிறப்பாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.